அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய பதிவிலே நாம் பார்க்க இருப்பது முன்னோர்களின் ஆசியை பெற வேண்டுமெனில் நாம் ஒவ்வொருவரும் அம்மாவாசை என்று தர்ப்பணம் செய்தல் அவசியமாகும். குறிப்பாக தை மாதத்தில் வரும் அமாவாசை மிகவும் உயர்ந்தது. அந்த அமாவாசையானது ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி வருகின்றது. இறந்த முன்னோர்களை பித்ருக்கள் என்று கூறுகிறார்கள். அவர்கள் வாழும் உலகம் பித்ரு உலகம், பித்ருலோகம் என்று அழைக்கப்படுகிறது. இவர்களை வழிபட வேண்டியது நம் ஒவ்வொருவரின் கடமை என்கிறது வேதம். இதையே தெய்வ புலவர் திருவள்ளுவரும் இந்த பித்ருக்களை தென்புலத்தார் என குறிப்பிடுகிறார். இவர்களை வழிபடுவதற்கு மாதம் தோறும் வரும் அமாவாசை உகந்தது என்றாலும் தை மற்றும் ஆடியில் வரும் அமாவாசை மிகவும் சிறப்பு வாய்ந்தவை. சூரியனின் வடக்கு திசை பயணத்தை குறிக்கும் உத்தராயண புண்ணிய காலத்திற்கு உரியது தை அமாவாசை. இந்த நாளில் தீர்த்த தலங்களுக்கு சென்று தர்ப்பணம் செய்து நீராடினால் முன்னோரின் ஆசி கிடைக்கும். மேலும் தை அமாவாசை என்று முன்னோருக்கு தர்ப்பணம் கொடுப்பது அவசியம் என்பதை காஞ்சி மகா பெரியவர் கூறும்போது, ஒரு ஜீவன் வாழும்போதும் இறக்கும் போதும் செய்ய வேண்டிய கடமைகள் நிறைய உள்ளன. ஒருவர் இறந்த பிறகு திவசம் திதி எல்லாம் எதற்கு என கேட்கக்கூடாது. பரோபகாரத்தை சேர்ந்தவையே பித்ருகாரியங்கள். எப்படிப்பட்ட பிறவியை முன்னோர் எடுத்திருந்தாலும் அவர்களுக்கு இங்கே செய்யும் தர்ப்பணம் திருப்தியை உண்டாக்கும். ஒருவர் இறந்த உடனேயே பித்ருலோகம் செல்வதில்லை, இன்னொரு பிறவியும் எடுப்பதில்லை. இறந்தவரின் உயிர் ஒரு வருடம் பயணம் செய்து பித்ருலோகத்தை அடையும். அப்போது அந்த உயிர் யமலோகம் செல்லும் வழியிலுள்ள ஆற்றை கடந்தாக வேண்டும். உயிர் பரலோகம் செல்ல ஒரு வருடமாகும். இக்காலத்தில் அதன் திருப்திக்காக அமாவாசை என்று தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். இயலாதவர்கள் தை ஆடி மகாலய அமாவாசையில் தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். இவையே நாம் முன்னோருக்கு செய்யும் உயர்ந்த சேவையாகும்.